தலைவர் எனக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க நாற்காலியை போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க எனக்கு தலைவரே பயிற்சி கொடுத்துடுவாருன்னா கடாபி எனக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு அப்ப ஏதோ ஒரு பேச்சுவாக்க அன்னை வந்து நீ பண்டிகரி சாப்பிட்டியா கேட்கறேன் சாப்பிட்டீங்களா கேக்குறேன் இல்லையா நாங்க இன்னைக்குதான் வேட்டைக்கு போறோம் என்று சொல்லிட்டேன் அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன் அப்ப திடீர்னு வலிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு புலியா அது என்ன பார்க்கணும் அதை பார்க்க அது என்ன பார்க்க இப்படியே மாறி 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 பாத்துக்கிட்டே இருந்தோம் என்ன நினைச்சது இந்த டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில பார்த்துருச்சு இது வந்து ஏகே செவன்டி போர் ஏகே பார்ட்டி செவன் தான் ராணுவத்துல இருந்துச்சு அதை எடுத்துக்கிட்டு இந்த ஏகே செவன்டி போர் வந்த பிறகு அதை காவல்துறைக்கு கொடுத்துட்டு ஏகே செவன்டி போர் ராணுவத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் இங்கதான் இருக்குது அப்படின்னா அப்ப சுட்டு பழைய ஒரு சோர்வானவா அண்ணன் அண்ணா என்னப்பா இப்ப இந்தியாவிலேயே ஏகே செவன்டி போர் சுட்டா ஒரு ஆள் நான் தான் இருக்கேன்னா ஆமா அது இங்க சொல்லாத அங்க போய் சொல்லு

உலக அரசியல் என்னடா என்னடா ரொம்ப பேசுறீங்க அதாவது என்ன அதாவது ஒரு உங்க அண்ணன் அவன் புலி நாங்கெல்லாம் வந்து நாயங்கமா உனக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்க அண்ணனுக்கு யோகிதா இருந்துச்சுன்னா அங்க சொல்ல சொல்லு விஜயலட்சுமி யாருன்னு தெரியாதுன்னு எது அந்த கேமரா காரி நம்முடைய கௌரவத்தை கண்டெய்னர் லாரியில ஏத்தாம விடமாட்டா போல இருக்கே ஏன் உன்னை நாலு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி விமர்சிக்கல கட்சி தொடங்கின காலத்துல விமர்சிக்கல இப்ப ஏன் விமர்சிக்கிறான் பயம்